நெல்லை அருகே பள்ளி மாணவன் புகைப்பிடித்ததை வீடியோ எடுத்து மிரட்டி பணம், நகை பறிக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ருக்மணி விவரிக்க கேட்போம். ருக்மணி, இந்த சம்பவத்தினுடைய முழு பின்னணி என்ன விவரிங்க.
நெல்லை மாவட்டம் பணகுடியில் தனியார் CBSE பள்ளி ஒன்று உள்ளது. இங்கு பணகுடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் ஏர்வாடியை சேர்ந்த மாணவர் ஒருவர் இங்கு 10ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இதே போன்று பணகுடி அருகே உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த ஒரு மாணவனும் படித்து வருகிறார். சக நண்பர்களான இவர்கள் இருவரும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பள்ளிக்கு செல்லாமல் அருகில் உள்ள தோட்டத்திற்கு சென்று புகைப்பிடித்துள்ளனர். இந்த புகைப்பிடிப்பதை ஏர்வாடி பள்ளி மாணவன் புகைப்பிடிப்பதை அந்த பணகுடி பகுதியில் உள்ள மாணவன் வீடியோ எடுத்துள்ளார். இந்த வீடியோவை வைத்து அவரது பெற்றோர்களிடம் காட்டி மிரட்டுவதாக கூறி அவரிடம் பணம், நகைகளை பறித்துள்ளார். இந்த வழக்கு இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தங்களது வீட்டில் உள்ள நகைகள் காணாமல் போயிருப்பதை கண்டு அவரது பெற்றோர்கள் விசாரணை நடத்தியதில் மாணவன் இந்த தவறில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்தது. இது குறித்து மாணவனின் பெற்றோர் பணகுடி போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகார் தொடர்பாக பணகுடி போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த மாணவனை வீடியோ எடுத்து மிரட்டிய சக மாணவன், அவனுக்கு உறுதுணையாக இருந்த மற்றொரு மாணவன், மேலும் அதற்கு அந்த நகைகளை வாங்கிய ஒருவர் என 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்து 3 பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ருக்மணி.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.